இனிய காலை வணக்கம். இந்த கிராமத்தின் அழகே ஒரு தனி அழகுதான். கிராமங்களில் காணுகின்ற இந்த அதிகாலை பொழுதிலே பறவைகளின் ரீங்காரங்கள், சிட்டுக்குருவிகள், வண்ணம் பூச்சிகள் பூக்களில் தேனை தேடி பறந்து செல்லுகிற காட்சிகள் எல்லாமே அழகுதான். பார்க்கும்போது ஒரு தென்னை மரத்திலே ஒரு மரங்கொத்தி மரங்கொத்தி கொத்தி கொண்டிருக்கிறது. இங்கால அந்த சிட்டுக்குருவிகள் இப்போ தென்னை மரத்தில் கூட்டமாக இருந்தவை நான் அருகில் வந்ததும் அச்சத்திலாக்கும் பறந்து விட்டன. உண்மையிலேயே கிராமம் என்பது ஒரு அழகுதான். பாருங்கள் எத்தனை பறவைகளின் ரீங்காரம். நாம் நகரத்தில் இருந்தால் என்னத்தை கேட்போம்? வாகனங்களில் இரைச்சல், தண்ட ஒரு புகையிரத நிலையத்துக்கு அருகில் இருந்தால் அடிக்கடி புகையிரதத்தின் ஓசை, தண்டவாளம் அதிரும் ஓசை. விமான நிலையத்துக்கு அருகில் இருந்தால் விமானங்கள் கூரையை பித்து கொண்டு பறப்பது போல் வீடே அதிரும். அப்படி பறக்கும் ஓசை. இந்த பயங்கரமான இரைச்சல் சத்தங்கள் எல்லாம் மனிதர்களுடைய செவிக்கும் மனதுக்கும் நரம்பு மண்டலத்துக்கும் பாதிப்பு. ஆனால் ஒன்றுமே செய்ய முடியாது. மனிதரை பொறுத்தவரையில் ஒரு கிட்டத்தட்ட எழுபது டெசிபல் அப்படியான உரப்பு உள்ள ஒலிகளுக்கு மேலே மனித செவியால் தாங்கக்கூடிய தன்மை இல்லை. ஆனால் இங்கே யோசிப்பதில்லை. இப்பொழுது பாருங்கள், அநேகமாக நான் பார்க்குறேன் சில கடைகளில், உணவு கடைகளோ அது ஐஸ்கிரீம் கடைகளோ அல்லது திருவிழாக்களோ சிலது சில வைபவங்களோ திருமண வீடு அப்படி ஒலிபெருக்கியே ஊர் முழுவதுக்கும் கேட்க வேண்டும் என்று ஒரு ஆசை அவர்களுக்கு. தமது வீட்டில் விசேடம் நடக்கிறது என்றால் அதை ஊர் முழுவதுக்கும் காட்ட வேண்டும் என்று அலற விடுகிறார்கள். உண்மையில் சில பேர் அதிலும் வேடிக்கை என்னென்னா, இரவு பதினோரு மணியானால் கூட அட பக்கத்து வீட்டில் படுத்திருப்பவன் நோயாளியாகவும் இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம், வயோதிபர்கள் இருக்கலாம் என்று சிந்தித்து பார்ப்பதில்லை. தமது சந்தோஷத்தை வெளிக்காட்டுகிறோம் என்று அலற விடுவார்கள் மிக உரத்த சத்தத்தில். உண்மையில் இவற்றுக்கெல்லாம் தடை இருக்கிறது. ஒரு உரப்பு என்றால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்குத்தான் போடலாம். அதிலும் இந்த உரப்பு ஒலிபெருக்கிகளை பாவிக்கும் போது இரவு நள்ளிரவு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை தான் அனுமதி பெற்றுத்தான் அந்த ஒலிபரப்புகளை செய்ய வேண்டும். ஆனால் இங்கே அதை பற்றி தெரிந்தவர்களும் உண்டு, தெரியாதவர்களும் உண்டு. எனவே மனம் போனபடி நடக்கிறார்கள். நான் பார்க்குறேன் சில வேளைகளில் உண்மையில் பரீட்சைகள், பெரிய பரீட்சைகள் பிள்ளைகளுக்கு காபோதா சாதாரணதர பரீட்சை அல்லது உயர்தர பரீட்சை நடக்கின்ற காலத்தில் கூட அந்த பிள்ளைகளுடைய கல்வியை பற்றி உண்மையில் சிந்திக்கின்ற மனிதர் இருந்தால் அந்த காலத்தில் கூட பெரிய பெரிய ஒலிபெருக்கிகளை உரப்பாக போட்டு விழாக்களை நடத்துவார்களா? தமது தமது மன்றங்கள், அது என்ன மன்றமாகவும் இருக்கலாம், சன சமூக மன்றமா அல்லது பாலர் பாடசாலைகளோ விளையாட்டு போட்டிகளோ என்ன நடந்தாலும் அடுத்த நாள் கணித பாடம் கணித பாடம் இருக்கிறது மிக முக்கியமான பாடம், பிள்ளைகளுக்கு கடினம் என்று சொல்லுகிற பாடம். அந்த பாடத்துக்கு முதல் நாள் அந்த பிள்ளை இரவு பத்து மணி வரைக்கும் நிம்மதியாக படிக்க முடியவில்லை. அப்படி ஒரு சத்தம் து விழா. நான் இதே அனுபவத்திலே நான் சில இடங்களில் பார்த்திருக்கிறேன். ஆனால் உண்மையிலே இந்த மக்கள் தாங்களாக உணர்ந்து திருந்த வேணும். எமது பிள்ளைகள் படிக்கும்போது அயல் வீட்டுக்காரன் உரத்து வானொலி போட்டால் எப்படி கோபம் வருகிறது, எமது பிள்ளைகளின் படிப்பை அவர்கள் கெடுக்கிறார்கள் என்று. அதே போல தான் அடுத்த மற்ற வீட்டு பிள்ளைகளுடைய கல்வியிலும் நாங்கள் பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும். இதுதான் இந்த மனப்பாங்கு மனிதருக்கு தானாகவே வர வேண்டும். இதை வலியுறுத்தி தண்டனை கொடுத்தோ கட்டாயப்படுத்தியோ புகுத்துவது கஷ்டம். மனப்பாங்கு தானாகவே மாற வேண்டும். மற்றது உண்மையிலே கிராமங்கள் என்பது ஒரு அமைதியான இடம். கிராமங்களில் கூடுதலாக ஆலயங்கள் இருக்கிறது. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள். அந்த ஆலயங்கள் எந்த சமயமாக இருந்தாலும் ஆலயங்கள் ஒரு அமைதியை தருகின்ற ஒரு இடம், ஆன்மாவுக்கு ஒரு விடிவை தருகின்ற ஒரு இடம். நமது கவலைகளை அங்கே இறக்கி வைத்துவிட்டு பாரம் இல்லாமல் திரும்பி வர வருகின்ற ஒரு இடம்தான் இந்த ஆலயம். அந்த இறைவன் மீதுள்ள நம்பிக்கை. அப்படி ஆலய மணியோசை அதிகாலையில் கேட்கும் பொழுது அதுவே மிக மகிழ்ச்சி தான். இப்பொழுதெல்லாம் பார்த்து கொண்டிருந்தால் பெரிய உத்தியோகத்தர்கள் எல்லோரும் அவசரமாக ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி இந்த பறவைகள் பாருங்கள், ஒவ்வொரு விதம் விதமான பறவைகள் விதம் விதமான ஒலிகளை எழுப்பி கொண்டு கூட்டம் கூட்டமாக பறக்கின்றன. இதுதான் இந்த கிராமத்துக்கே கடவுள் கொடுத்த ஒரு அழகு. உண்மையில் வயல்வெளி வயல்வெளி பிரதேசங்களில் பச்சை பசேல் என்ற வயல்களுக்கிடையில் நின்று பார்க்கும் பொழுது கொக்குகள் கூட்டமாக வந்து நிற்பதும், நாரைகள், இப்படியான பறவைகள் எல்லாம் பார்க்கும் பொழுதும் உண்மையிலே அழகாக இருக்கும். நாம் அந்தந்த இடங்களை போய் பார்க்கும் பொழுது தான் அது நேரே அந்த அழகு தெரியும். நன்றி. இனிய காலை. இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள். பலருக்கும் பலவிதமான வேலைகள் திட்டங்கள் காத்திருக்கும். ஓய்வு நாள் என்று சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் ஓய்வு நாளில் தான் இன்னும் பலருக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும். மற்ற நாட்களில் காரியாலயங்களுக்கு சென்றால் அந்த வீட்டு வேலைகள் எல்லாம் அப்படியே இருக்கும். அவற்றையெல்லாம் செய்து முடிப்பது எப்பொழுதென்றால் இந்த இப்படியான விடுமுறை நாட்களில்தான். எனவே அதை எல்லோரும் செய்து இந்த விடுமுறையை இன்றைய நாளை நல்ல பொழுதாக கழிக்க வேண்டும். அதுக்கு இறைவனுடைய திருவருள் கைகூட வேண்டும். எல்லோரும் நலமாக வாழ வேண்டும். அந்த சிந்தனை எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்று கூறி நன்றி கூறுகின்றேன். நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.